தம்பி குணத்தொகை அவர்களின் இல்ல திருமணத்தில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இயக்கம் கடலூர் மாவட்டத்தில் பரவிய காலத்தில் தன்னை இந்த இயக்கத்திலே இணைத்துக் கொண்ட இந்த அங்கீகாரத்தையும் நாம் யாரோடு கூட்டணி வைத்து பெற்றிருக்கிறோம் என்றால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி mk stalin அவர்களோடு நாம் கூட்டணி வைத்து 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற நிலையை எட்டியிருக்கிறோம். மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு பல கட்சிகள் தேர்தல் ஆணையத்தின் பதிவையே இழக்க நேர்ந்து விட்டது. இப்ப ரெஜிஸ்டர்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிற அந்த தகுதியை இழந்திருக்கிறாங்க. 42 கட்சி அரசியல் கட்சிங்கிற தகுதியை இழந்துட்டாங்க. ஆனால் நாம் 35 ஆண்டுகளாக இந்த களத்திலே நிற்கிறோம். 25 ஆண்டுகளாக தேர்தல் களத்திலே நிற்கிறோம். படிப்படியாக படிப்படியாக அங்குலம் அங்குலமாக வளர்ந்து ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்று இந்த கட்சிக்கு சொந்த சின்னம் பானை சின்னம் என்கிற சின்னத்தையும் வென்றெடுத்திருக்கிறோம். இந்த டிராவல், இந்த நீண்ட நெடும் பயணத்திலே நமக்கு எல்லா வகையிலும் உற்ற துணையாக இருந்து ஊக்கப்படுத்தி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான், அந்த கூட்டணி தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளை எப்படியாவது வெளியேற்றிவிட வேண்டும், அதிலிருந்து வெளியேற்றிவிட்டால் திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தி விடலாம் என்று பலரும் கணக்கு போட்டு நமக்கு எதிராக விமர்சனங்கள் செய்கிறார்கள். நான் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தோம்னா ஒருத்தர் நம்ம பத்தி பேச மாட்டான், சோசியல் மீடியாவில் பேச மாட்டான். நம்ம இயக்கத்திலே இருந்து நம்மால பிரபலமாகி இன்றைக்கு நமக்கு எதிராக அவதூறு பரப்புற சில தற்கொலைகளை பார்க்கிறோம். இல்ல, அட்ரஸ் கிடையாது. நம்மளால அவங்களுக்கு அட்ரஸ் கிடைச்சது. அவங்களை தேடி பிடிச்சு இழுக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபி காரன், RSS காரன் ஊர் ஊரா ஊடுருவுகிறார்கள். சேரிகளுக்கு வந்து உங்க கோயிலுக்கு 2 லட்சம் தரேன், 3 லட்சம் தரேன், உங்களுக்கு கார் லோன் தரேன், உங்களுக்கு டிராக்டர் லோன் வாங்கி தரோம், சென்ட்ரல் ஃபண்ட்ல உங்களுக்கு நிதி உதவி செய்யறோம், வீடு கட்டி தரோம், இப்படி எல்லாம் dalit மக்கள் மத்தியில ஊடுருவுறாங்க. அவங்க எல்லாம் யாருன்னா விசிகாவும் வளரக்கூடாது, திமுகவும் வளரக்கூடாதுன்னு நினைக்கிற கும்பல். தமிழ்நாடு முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் thirumavalavan தலைமையிலே இப்படி அணிதிரண்டு நிற்கிறார்களே, ஒரு அங்கீகாரத்தை வென்றெடுத்து விட்டார்களே, இவர்களை மேலும் வளர்ந்துவிடக் கூடாது என்று நமக்கு எதிராக சிந்திக்கக்கூடியவர்கள் நம்முடைய கிராமப்புறங்களுக்கு வந்து கோவிலுக்கு பணம் தருகிறோம் என்று சொன்னால் ஏமாந்து விடக்கூடாது. அந்த கோயிலை கட்டுறதுக்கு நமக்கு வழி இருக்கு.
அதுக்கு நாம நிதி திரட்ட முடியும். அரசாங்கமே 2 லட்சம் ரூபாய் தராங்க கோயிலை கட்டுறதுக்கு. அதனால RSS காரன் வந்து பணம் கொடுத்தாருன்னா வாங்காதீங்க. இப்ப காட்டுமன்னார் கோயில் தொகுதிக்குள்ள ஒரு RSS காரன் உள்ள நுழைஞ்சு நிறைய கோயிலுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்குறாங்க. இந்த எலெக்ஷனுக்குள்ள அந்த மாதிரி நிறைய முயற்சி நடக்கும். RSS காரங்க பிஜேபி காரங்க இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு எதிராக பல பேரை இறக்கி விடுறாங்க. நீங்க கட்சியை தொடங்குங்க, திமுக விமர்சனம் பண்ணுங்க, thirumavalavan ஐ விமர்சனம் பண்ணுங்க. அவங்க டார்கெட்டே ரெண்டே பேர் தான், ஒன்னு திமுக, இன்னொன்னு விசிகா. நீங்க சோசியல் மீடியாவை பார்த்தா தெரியும். நாளைக்கே நம்ம திமுக விட்டு வெளியே வந்தோம்னா நம்மளை யாரும் பேச மாட்டான். நம்மளை விமர்சிக்கிறதுக்கு காரணமே இவன் ஏன் திமுகவோட இருக்கிறான் அப்படிங்கிறது தான். நீண்ட பயணத்துல திமுக தான் நமக்கான அங்கீகாரத்தை பெற்றெடுத்து வெற்றெடுத்து தந்திருக்கிறது. திமுக தான் நாம பேசுற கொள்கையை பேசுகிறது, சமூக நீதியை பேசுகிறது. பெரியார் அரசியலும் அம்பேத்கர் அரசியலும் தான் நாம் உள்வாங்கிக் கொண்ட அரசியல். அதே அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிறது. அவங்களோட தான் நம்ம பயணிக்க முடியும். திடீர்னு ஒரு நடிகருக்கு செல்வாக்கு, அவர் போகிற இடமெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள். நாம் நடத்திய தேசம் காப்போம் பேரணியில் எத்தனை லட்சம் பேர் திரண்டார்கள்? 10 லட்சம் பேருக்கு மேல் திரண்டார்கள். எந்த ஊடகமாவது அதை பெரிதுபடுத்தி காட்டியதா? Thirumavalavan வந்தார், இதோ இறங்குகிறார், இதோ ஏறுகிறார், கூட்டமான கூட்டம், நாடே அதிர்ச்சியில் உறைந்து கிடக்கிறது அப்படின்னு எவனாவது ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்தானா? ஆனா இன்றைக்கு நடிகர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை திட்டமிட்டு தருகிறார். வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் எவ்வளவு பேர், அதுவும் ராத்திரி 12 மணிக்கு கூட்டம் கலையில. தமிழ்நாட்டில் நள்ளிரவுக்கு மேல் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டுகிறார்கள் நிற்கிறார்கள் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ஆனா இந்த புதிதாக கட்சி தொடங்கி இருக்கவங்க 6 மணிக்கு மேல பேச மாட்டாங்க. ஆரம்பிச்சு 4 மணிக்கு மேடைக்கு வந்து 5 மணிக்கு பேச தொடங்கி 5:30க்கே நிகழ்ச்சி முடிச்சிருவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கூட்டம் நிற்காது, அந்த கூட்டம் கலைஞ்சு போயிடும். இதுதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி. சனிக்கிழமை தான் இப்ப அரசியல் பண்றாங்க, மற்ற நாள் என்ன பண்றாங்கன்னு தெரியல. நமக்கு மாசத்துல 30 நாள் அரசியல், வருஷத்துல 365 நாள் அரசியல், ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் அரசியல். எந்த நேரமும் மக்களோட நிற்கிறோம். ஆனா எந்த மீடியாவும் இதை உரிய முறைப்படி கூட அடையாளப்படுத்துவதில்லை. இப்ப எதிராக பேசுறது யாருதான் அதை மட்டும் கட் பண்ணி போடுவோம். இப்படி vijay தாக்கு Thirumavalavan திருமண நிகழ்ச்சியில் அதை மட்டும் எடுத்து போடுவான், வேற எதுவும் போட வேணாம்.
நம்ம மாநாடுகள்ல வந்து நாம வந்து ஹீரோ கிடையாது, ஆனா லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இப்படி ஒரு திரட்சியை விடுதலை சிறுத்தைகள் பெற்றிருக்கிறது என்று எந்த ஊடகமும் பதிவு செய்வதில்லை. இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஊடகங்கள் பண்ற இந்த மீடியா ஹைப் ஒரு உயர்த்தி பிடிக்கிற மாதிரி, அதை பார்த்து யாரும் ஏமாந்துடக்கூடாது. அப்புறம் வந்து விசிகாவில் இருந்தா நிறைய பேர் போறாங்க. ஏன் விசிகாவில இருந்து போறாங்க? எதுக்கு போவாங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இதுவரை விஜயகாந்த் வந்தப்ப அப்படிதான் சொன்னாங்க. விஜயகாந்த் வந்தப்ப ஐயா அவ்வளவுதான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்கிறது. தேமுதிக இன்னும் எந்த முடிவு எடுக்க முடியாத நிலையில் நிற்குது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற யதார்த்தம். எந்த நடிகராலும் சிறுத்தைகளை மாயமலைக்குள் சிக்க வைக்க முடியாது. சிறுத்தைகள் புடம் போட்ட கொள்கை, புடம் போட்ட தங்கமாய் வலம் வரக்கூடியவர்கள். தமிழ்நாட்டிலே கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையிலே விவாதிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள். சும்மா சில தற்கொலைகளை பதர்களை தூண்டி விடுறாங்க. எவனோ ஒருத்தன் கிளம்புறான், ஆ ஊர் மீடியாவில் பேசிட்டா போதுமா, உடனே அவன் பறையர் தலைவர், பறையர் தலைவர் இப்படி பிரச்சாரம் பண்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் கொள்கை வழியில்தான் அரசியல் படுத்தி மக்களை அணிதிரட்டியிருக்கிறோமே தவிர சாதி அடிப்படையில் மக்களை அணிதிரட்டவில்லை. சாதி அடிப்படையில் மக்களை அணிதிரட்டவில்லை. இது பறையர் சென்டிமெண்ட் என்கிற அந்த சாதி உணர்வின் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம் இல்லை. சமூக நீதி அரசியலின் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம், அம்பேத்கரின் அரசியல் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம், பெரியாரின் அரசியல் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம், மார்க்சிய அரசியல் அடிப்படையில் வளர்ந்த இயக்கம். யாராலும் இந்த இயக்கத்தை அசைக்க முடியாது, பலவீனப்படுத்த முடியாது. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒருத்தன் பிறந்து இனிமே வரணும், அதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கொள்கை கோட்பாட்டு வழியிலே இயங்கக்கூடியவர்கள். இதை நாடு உணரும். எனதருமை தோழர்களை, விழிப்பாயிருங்கள். கிராமத்துக்குள்ள போய் RSS BJP உள்ள நுழைஞ்சு இந்த மக்களை வந்து சிதறடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. நீங்க கவனமா இருக்கணும். இது வந்து முக்கியமான ஒரு செய்தி. இது திருமண நிகழ்ச்சியாக இருந்தாலும் நான் சொல்ல, திமுக தலைமையில் தான் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரிகள், இஸ்லாமிய கட்சிகள், மதிமுக, இப்படி 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒன்று சேர்ந்து 2016 இருந்து கட்டுக்கோப்பாக இருக்கிறோம். இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முக்கியமான காரணம் என்பதை மறந்துவிடக் கூடாது. நாம கொள்கையில உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம். இதை அவன் எப்படி விமர்சனம் பண்றான்னா, திமுக கொத்தடிமையா இருக்கிறான்றான். விடுதலை சிறுத்தைகளை அப்படி யாரும் அடிமைப்படுத்தி விட முடியாது, அப்படி எளிதாக யாரும் கையாண்டு விட முடியாது. நாங்கள் எடுத்துக்கொண்ட கொள்கை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதனால் திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம். அதனால் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம். ஆகவே வருகிற 2026 எத்தனை பேரை களத்தில் இறக்கிவிட்டாலும் அவ்வளவு பேரையும் வீழ்த்திவிட்டு இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.